ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் திருவிழா. இன்றைக்கி முதல் ஸ்டார்டிங் அதோட வீடியோ பற்றி தான் நான் போட்டிருக்கேன். முதல் நாள் வீடியோ மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் தெரிய மாட்டீங்க, பயப்படாதீங்க.
ஒன்னா குஞ்சா
ஒரு நாள் ஊட்டனுலா பொன்னா குஞ்சா
அட நாத்துனா மகனே,
அட்டுன மகனே,
அட நாத்துனா மகனே,
அட அட்டுன மகனே,
அட மாப்பிள்ள தோளா,
அட அப்புள்ள தோளா,
அட மாப்பிள்ள தோளா,
அட அப்புள்ள தோளா,
அந்த ஒன்னா கணக்கு அடுத்து பாரட மகனே,
அட பொன்னா கணக்கு அடுத்து ஆரட மகனே,
அந்த ஒன்னா கணக்கு அடுத்து பாரட மகனே.
அட பொன்னா கணக்கு அடுத்து ஆரட மகனே.
அம்மா ரெண்டு நாள் நூத்த நூலா ரெண்டா குஞ்சா,
ரெண்டு நாள் நூத்தனுலா ரெண்டாம் குஞ்சா,
அம்மா ரெண்டு நாள் நூத்த நூலா ரெண்டா குஞ்சா,
ரெண்டு நாள் நூத்தனுலா ரெண்டாம் குஞ்சா,
அட நாத்துனா மகனே, அட நாத்துனா மகனே, அட மாப்பிள்ள தோளா,
அட அட்டுன மகனே, அட அட்டுன மகனே, அட அப்புள்ள தோளா,
அட மாப்பிள்ள தோளா,
அட அப்புள்ள தோளா,
அந்த ரெண்டாம் கணக்கு அடுத்து பாரடா மகனே,
அட ரெண்டாம் கணக்கு அடுத்து ஆரடா மகனே,
அந்த ரெண்டாம் கணக்கு அடுத்து பாரடா மகனே.
அட ரெண்டாம் கணக்கு அடுத்து ஆரடா மகனே.
அம்மா மூணு நாள் நூத்த நூலா மூணா குஞ்சா,
மூணு நாள் நூத்தனுலா மூணாம் குஞ்சா,
அம்மா மூணு நாள் நூத்த நூலா மூணா குஞ்சா,
மூணு நாள் நூத்தனுலா மூணாம் குஞ்சா,
அட நாத்துனா மகனே,
அட அட்டுன மகனே,
அட நாத்துனா மகனே,
அட அட்டுன மகனே, அட மாப்பிள்ள தோளா,
அட மாப்பிள்ள தோளா, அட மாப்பிள்ள தோளா,
அட மாப்பிள்ள தோளா,
அந்த மூணா கணக்கு அடுத்து பாரடா மகனே,
அட மூணா கணக்கு அடுத்து ஆரடா மகனே.
அந்த நாலு நாள் நூத்த நூலா.
எல்லாம் தெரிஞ்சவடா இந்த முத்து மாறே, சொல்லாத ஆளுகள் ஒரு காலே.
இந்த ஆடுறையே முத்து முத்து மாறி கொஞ்சம் ஆடி புட்டாடக்கிறையே தாயே.
நான் கோபத்துல கோபத்துல வந்திருக்கேன்டா.
மஞ்ச தண்ணி மஞ்ச தண்ணி மோத்து ஊத்துடா.
சென்னையில தண்ணியில ரொம்ப காலமா மண்ணிலாடி வந்து விடும் கொஞ்சம் போறமா.
என்னங்க நான்
அட கும்பிட போன தெய்வம் ஏன் குறுக்கே வந்ததம்மா, அட குறுக்கே வந்த தெய்வம் ஏன் கூட ஆடுதம்மா. தாத்தா இங்கிட்டு கொஞ்சம் கரிசனை காட்டாத்தா. எம்மம்மா எம்மா ஓ எம்மாமா எம்மா ஓ எம்மாமா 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 எம்மா எம்மா. அடி கொஞ்ச நேரம் ஆடி புட்டு போயிருவ மாறி, மத்த நேரம் போரடிக்கும் என்ன பண்ண தாயி.
அந்த ஒரு மாதிரி வந்து போவேண்டா
அடி அடுத்த வெள்ளி ஆடி வெள்ளி காத்திருக்கேமா, அத்தா நீ வந்து விட்டா தோல் பறக்குமா.
உன்னோட காம்பினேஷன் முடிஞ்சு போச்சுடா, யாரு இங்க டாமினேஷன் அடுப்பு துரத்துடா.
ஆத்தா நீயும் கூட இருந்தா மேலும் மேலும் வெற்றி வரும்.
சொல்லு
நாலு பேருக்கு நன்மை செஞ்சா பூமி நம்மள சுற்றி வரும்.
கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததுடா.
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா வீடியோ? இதுதான் அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட் நாள் திருவிழா. செகண்ட் நாள் திருவிழா வந்து நான் அப்புறம் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.